இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிறு பையன் தன்னுடைய தகப்பன் செய்வதெல்லாவற்றையும் தானும் செய்ய வேண்டும் என்கிறதான ஆர்வமுடையவனாக அவன் வாழ்ந்து வந்தான். தகப்பனார் எங்கு எப்படி உணவு உண்கின்றாரோ அதே பிரகாரம் அவனும் அதை செய்து கொள்வான். தகப்பனார் செய்தித்தாளை படிக்கின்றதான பொழுது தானும் ஒரு செய்தித்தாளை எடுத்து தன்னால் முடிந்தவரை அதை வாசித்துக் கொள்வான். ஒரு நாள் வீட்டில் நடந்த ஒரு விருப்பமில்லாத ஒரு காரியத்தை கண்டதான தகப்பனார் சற்று கோபம் அடைந்தவராக தங்களுடைய வீட்டின் கதவை அவர் மிகவும் சத்தமாக அதை அடித்து மூடினார். யாவரையும் அழைத்தார். உரத்த குரலில் அவர்களை சிறிது கோபத்தோடு கூட அவர் அழைக்கிறார். வீட்டில் இருக்கிற யாவருடைய கவனமும் அந்த தகப்பனார் மேல் பதிகின்றது. இதை பார்த்து கொண்டு இருந்ததான தன்னுடைய மகன், நானும் மற்றவர்களின் கவனத்தை எடுப்பதற்காக கோபத்துடன் உரத்த சத்தமாய் பேச வேண்டும் என்று தன் மனதில் அவன் எண்ணிக்கொண்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழிகளில் அவர்களை சிறு வயதிலிருந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்படியாக வேதம் அறிவுறுத்துகிறது. பொதுவாக பெற்றோர்கள் நல் வழிகளையே பிள்ளைகளுக்கு உபதேசிக்கிறார்கள். உபதேசம் பண்ணுவது மிகவும் முக்கியமானதுதான். ஆனால் பிள்ளைகளோ உபதேசத்தை விட பெற்றோர்கள் செய்யும் கிரியைகளை நன்கு அவர்கள் கவனித்து அறிந்திருக்கிறார்கள். நாளடைவில் அவர்களும் அதை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பொய் சொல்லாதே, அதை தேவன் அருவருக்கின்றார் என்று சொல்லிவிட்டு வீட்டிலோ சபையிலோ வெளியிடங்களிலோ பிள்ளைகள் அறியும்படியாய் அவருடைய காதுகள் செவிகள் கேட்கும்படி அவர் தகப்பனார் பொய் சொல்கிறவராக காணப்பட்டால், அல்லது ஒரு தாய் பொய் சொல்கிறவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்றால், இந்த சம்பவத்தின் வாயிலாக அந்த பிள்ளைக்கு தகப்பன் கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன? பொய் சொல்லாதே என்று உபதேசம், ஆனால் வெளியே சென்று பொய் சொல்கிறார் என்பதை அந்த பிள்ளையானவன் தன் மனதிலே பதித்து வைத்திருப்பான். எனவே நாம் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் பிள்ளைகளுக்கு மாதிரிகளாக இருந்து அவர்கள் நடக்க வேண்டிய வழியை வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். இதை கர்த்தர் இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே அவர் வாஞ்சிக்கிறார். பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை நாம் வாழ்கின்றதான பொழுது நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் சரியான பாதையிலே, நீதியின் பாதையிலே வழி நடந்து கடந்து செல்வார்கள். நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். அந்த தகப்பன் நமக்கு நல்ல மாதிரியை காண்பித்து விட்டு கடந்து சென்றிருக்கிறார். அந்த தகப்பனுடைய முன்மாதிரியின்படி அவரை நோக்கி பார்த்து அவரோடு கூட நாம் வாழ்கின்றதான பொழுது, அவர் நமக்கு காண்பித்த அந்த பாதையில் நாம் கடந்து செல்கிறதான பொழுது, நம்மை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளும் அதே பாதையிலே அவர்கள் கடந்து வருவார்கள். நம்முடைய பிள்ளைகளை சரியான பாதையில் நாம் வழி நடத்துவோம். நாமும் பிள்ளைகளுக்கு முன்மாதிரிகளாக இருந்து தேவ சித்தம் செய்வோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதே இரக்கமுள்ள தேவனப்பா, அதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ்ந்து எங்களை காண்கிறவர்களுக்கும் எங்களை பின்பற்றுகிறவர்களுக்கும் நாங்கள் சாட்சியாக வாழ்ந்த ஆண்டவரே அப்பா, உமக்கு பிரியமானபடி நாங்கள் ஜீவிக்க அப்படிப்பட்ட வழியிலே பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சாபங்கள் யாவும் தொலைத்தார் கல்வாரி மீதில் எனக்காய் தம் உதிரம் சிந்தி மரித்தார். கல்வாரி மீதில் எனக்காய் தம் உதிரம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். மூன்றாம் நாளில் உயிர்த்தார், உன்னதத்தில் அமர்ந்தார். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன்.